என்னடா இது கார்போர்டு அட்டையில வச்சு விரிச்சு வச்சிருக்காங்களேன்னு நினைக்காதீங்க.
இல்ல டேபிள்ல ஆயிருமேன்றதுக்காகத்தான் நான் பிடிச்சு வச்சிருக்கிறேன். அப்படி நான் எடுத்துடுறேன் எடுத்துடுறேன்.
ஆமா. ஆ ஆ ஆ சரி, என்னங்க நம்ம கேட்க தானேங்க வெட்டி சாப்பிட போறோம்.
ம் ம் அல்ல
நம்ம கொஞ்சம் எல்லாத்துலேயும் டிஃப்ரெண்ட்டாகவே இருப்போங்க. எல்லாரும் மாதிரி இருந்துட்டோம்னா நமக்கு தனித்துவம் இருக்காது. என்ன நீங்க என்ன மேலே ஏத்தம் இறக்கம் இருக்கிறீங்க?
நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் இப்போ? அதுதான்.
நம்ம பர்த்டே பேபி ஒரு ஹாய் சொல்லு.
ம் ஏ ஹாய், நல்லா சந்தோஷமா சொல்லுங்கடா.
ஏன் ஒரு மூடவுட்டில் இருக்க?
அல்ல பின்ன
வீடியோனாலே ஏன்டா அப்படி மிரள்றீங்க?
மிரண்டு உருண்டு ஓடிடுறாங்க.
பெரியவரே சிரிங்க, எல்லாரும் சிரிப்புக்கு க இது கேட்பாங்க.
ம்
வீடியோவுக்கு வர்றதுக்கே பிடிக்க மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரியல. பெருசுக்கும் சரி சிறுசுக்கும் சரி.
எனக்கு
ஆ இந்த பெருசு வரலைன்னா அப்புறம் யாரு?
இந்த பெருசுகிட்டதான் உங்க கோபதாபத்தை எல்லாம் காட்டுறதுக்கான வேலை இருக்குன்னு நினைக்கிறேன் நானு.
ஆமாம். ஆ ஆ சிரி நிதினு மோனே,
என்னை விட இங்க ஹைட் ஆயிட்டேன். என்னை விட எவ்வளவு ஹைட் இருக்கேன் பாருங்க.
கொஞ்சம் நல்லா சிரிச்சு சந்தோஷமா பேசு அப்பாவோடலாம்.
அப்பா அது பேசும்போது அவன் பேசிக்கிறேன்.
ஆ ஆ ஆ
நீ ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு அழுகுங்கன்னு சொன்ன மாதிரி இருக்குது. சரி வச்சிரு வச்சிரு வச்சிரு.
சரி வாங்க.
ம் ரைட்டு. ஹாப்பி பர்த்டே கொண்டாடுற நம்மளுடைய பர்த்டே பேபி இங்க பாருங்க நிக்கிறாரு. அவர் எல்லாரும் நம் உறவுகளாகிய எல்லாரும் நீண்ட ஆயுளோட சந்தோஷமா இருக்கணும்னு, நல்ல படிப்பு வரணும்னு எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஓகேவா?
ஆ
ஓகே ஓகே, வெட்டிடுவோமா? வெட்டி வெட்டி வெட்டி.
பாட்டு போடுவோமா? ஏதோ தெரிஞ்சது.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Pragathi குட்டி.
Birthday to you, happy birthday to you.
Thank you.
Thank you thank you. வாங்க எல்லாரும் கேக் சாப்பிடலாங்க. எங்க வீட்டாளுகளுக்கெல்லாம் அப்படிதான் ஒரு பழக்கம், கண்டுக்காதீங்க.
ம்
என்ன
முதல்ல பக்கத்துல இருக்க கொடுத்துக்குவோம் அப்படின்னு, வேற ஒண்ணுமில்ல.
வாங்க எல்லாரும் கேக் சாப்பிடலாம். போன்ல ஊட்டினா நாங்க எப்படிக்கா சாப்பிட்றது அப்படின்னு நினைக்காதீங்க.
ஆமா,
நீங்க எல்லாம் இங்க சாப்பிட்ட மாதிரி நினைச்சுக்கோங்க, எல்லாரும் எடுத்துக்கோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம செல்ல குட்டியை வாழ்த்திருங்க எல்லாரும். பெரிய குட்டி எப்பவுமே அப்படி சைலண்டா தான் இருப்பாரு, அதனால அவரும் எதுவும் நினைச்சுக்காதீங்க. அவர் என்னைக்குமே அந்த மாதிரி ஒரு சைலண்ட் டைப் ஆயிட்டாரு.
ம் பிரகதி, உனக்கு விஷ் பண்ண எல்லாருக்கும் ஒரு thanks சொல்லிடு.
Thank you.
சொல்லி சொல்லுப்பா, விஷ் பண்ண எல்லாருக்கும் தேங்க்யூன்னு.
விஷ் பண்ண எல்லாருக்கும் thank you.
அப்புறம் தருண் அம்மா வந்து உனக்கு ஒரு வாட்ச் பிரசன்ட் பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு thanks சொல்லி சொல்லிடு.
தருணம்மா,
வாட்சுக்கு ரொம்பவே thanks.
தருணம்மாவுக்கு ரொம்ப தேங்க்யூன்னு சொல்லு. சொல்லி சொல்லி கொடுத்து பேச வேண்டியது இருக்கு. பிள்ளைகளை நல்லா பேச கத்துக் கொடுக்கணுமே.
நல்லா எங்களுக்கு பிறந்துட்டு பேச தெரியாம இருக்காங்க, அதுதாங்க ரொம்ப சங்கடமா இருக்குது.
அது ஒரு அது ஒரு வயசுல பேச ஆரம்பிப்பாங்கன்னு நம்ம நினைச்சுக்குவோம். என்னங்க ஆஹ் இதுனே
கண்டிப்பா கண்டிப்பா. ரைட்டு, இந்தம்மா வாங்க எல்லாரும் கேக் சாப்பிடலாம்.
thank you thank you.
ஓகே ஓகே, பாருங்க எங்களை வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறோம்.
அதாவது நம்ம பிரகதி குட்டிக்கு வாழ்த்துற அனைத்து உள்ளங்களுக்கும் சரி, இனி வாழ்த்த போற அனைத்து உள்ளங்களுக்கும் சரி, கிஃப்ட் கொடுத்த தருணம்மாவுக்கும் சரி, எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் நன்றிகள் நன்றிகள்.
ஓகேவா? மனமார்ந்த நன்றிகள்ங்க உண்மையிலே.
இனி இனி நம்ம ரெகுலரா என்ன செய்யறோங்கிறத நமக்கு உங்களுக்கு வீடியோவை பார்க்கலாம் வாங்க.
விடுகதையா இந்த வாழ்க்கை. என்ன பண்ற?
ஆஹா. நானா மத்தியானத்துக்கு குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னம்மா பாத்திரத்தை அங்கே கழுவிக்கிட்டு இருக்க? பாத்திரத்தை சிங்கில் இல்ல கழுவணும். எல்லா பொம்பளைங்களும் இதே வேலையை தான் வச்சிருக்கிறீங்க. மிக்சி ஜாரை கழுவி கழுவி இதுல ஊத்துற வேலை.
அதாவது ஆனை போறது யாருக்கும் தெரியாது, இந்த பூனை போறதுதான் தெரியும்.
ஆ ஓ
அதாவது நாங்க அரைக்கும் போது தண்ணி கொஞ்சம் கூடி போச்சுன்னா அப்படி இப்படி சிந்திரும், அதை கண்டுக்க மாட்டோம்.
ஆ
இந்த மிக்சி அடுப்புல இருக்கிறது வேஸ்டா போயிரும்னு கழுவி கழுவிக்கிட்டு ஊத்துவோம்.
அதுதான் என்ன? ஓ
அதுதான் எங்க பழக்கம். ஆஹ் அதுதான் அதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க. ஒரு பக்கத்து ஆனை போறது தெரியாது, பூனை வீட்டுக்குள்ள நுழையும் போது ஏய் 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 அப்படின்னு இருக்கிறது. ஆஹ் அதாவது ஆணையா செலவாகுமா வேற பக்கம், அதை கண்டுக்கிறது கிடையாது.
ஓ, இதுக்கு தான் இந்த பழமொழியா? ம் ஆன அளவுக்கு செலவாகுமா, அதை கண்டுக்க மாட்டாங்க.
இந்த அதை கண்டுக்கிறது கிடையாது.
ம்
இந்த பூனை அளவுக்கு செலவாகிறத சுருக்கி பிடிக்க பார்ப்போம்.
ஓ
அதுதான் அது என்ன செய்ய, அது வந்து கண்ணுக்கு தெரியாம ஆம்பளை ஆளுங்க செலவு பண்றாங்க, இது கண்ணுக்கு தெரிஞ்சு பொம்பளை நம்ம செலவு பண்றாங்க.
ஆனா அவ்வா, அப்ப கூட ஆன மாதிரி ஆம்பளையால தான் செலவு பண்றாங்க. என்ன ஆஹ் மாத்துவீங்க மாத்துவீங்க.
அல்ல இல்ல, நாங்க அப்படியே மாத்திருவோம்ல.
இன்னைக்கு நெய்ச்சோறு எப்படி பண்றாங்கன்னு காமிக்கலாம்னு பார்த்தா அதுக்குள்ள முடிச்சு வச்சுட்டாங்க போல இருக்கு. நெய்ச்சோறு கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள நெய்ச்சோறை முடிச்சு வச்சுட்டாங்க.
ஆமாங்க, இவங்க வரலங்க, நெய்ச்சோறு வச்சு வச்சுட்டேங்க. என்னக்கா டெய்லி இந்த வாரத்துல மூணு வட்டம் நெய்ச்சோறு வச்சுட்டீங்க அப்படின்னு கேட்பீங்க. நெசந்தா முத்துக்கு ஈஸியும் வேற.
ரொம்ப ஈஸி. அதை வச்சுட்டு
ரெண்டாவது நெய்ச்சோறு வந்து சின்னவனுக்கும் சரி பெரியவனுக்கும் சரி ரொம்ப பிடிக்குங்க. சி- சின்ன நெய்ச்சோறு வச்சா சிக்கன் கிரேவி தான் வைப்பேன், அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிக்கிறோம்.
பருப்பு வைக்கும் சில நேரம், பருப்பு வைப்பில.
பருப்பு வச்சு சிக்கன் பொரிச்சா டேஸ்டா இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம் சூப்பரா இருக்கும்.
இந்த நெய்ச்சோறு ரொம்ப சிம்பிளுங்க. நான் மூணு கிளாஸ் அரிசிக்கு ஆறு கிளாஸ் தண்ணி எடுப்பேன். ஆறு கிளாஸ் தண்ணியில ரெண்டு கிளாஸ் தேங்காய் பால் தண்ணி எடுத்துக்குவேன், நாலு கிளாஸ் சாதா தண்ணி எடுத்துக்கிடுவேன். ஆஹ் பட்டை, கிராம்பு, நெய் ஆஹ் இதெல்லாம் போட்டு கேரட்டை திருகி போட்டு இப்படி லைஸா திருகி கொஞ்சம் போட்டு அண்டிப்பருப்பு முந்திரி போட மாட்டேன், அண்டிப்பருப்பு மட்டும் கொஞ்சமா பொரிச்சு எடுத்து வச்சுக்கிடுவேன்.
அண்டி பருப்புன்றதுதான் நம்ம ஊர்ல முந்திரி.
ஓ முந்திரி, ஆமா.
கிஸ்மிஸ் பழம் போட மாட்டேன். ஆ
ஆஹ் கிஸ்மிஸ் பழத்தை வந்து இங்க முந்திரி பழம்னு சொல்லுவாங்க, உணக்க முந்திரின்னு சொல்லுவாங்கங்க, அதனால சொல்ல வந்தேன்.
ஆமா. ம்
சரி, என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்?
முந்திரியை வறுத்து போட்டு
முந்திரியை வறுத்து தனியா எடுத்துக்கிடுவேன். பட்டை, கிராம்பு, இந்த ஓ இதெல்லாம் போட்டு ஒரு வெடிக்க வெட்டிட்டு கொஞ்சமா கேரட்டை போட்டு அதுல ஒரு வாட்டு வாட்டிட்டு ஒரு பெரிய வெங்காயத்துல பகுதி வெங்காயத்தை நீளமா நறுக்கி அதுல போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி அளந்து இருக்க தண்ணியை ஊற்றிடுவேங்க. தேங்காய் பாலை ஊற்ற மாட்டேன், கொஞ்சம் நேரம் சென்று தான் ஊற்றுவேன். தண்ணியை அளந்த தண்ணியை ஊற்றி விட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை கழுவி வடிகட்டி வச்சிருப்பேன். அதை அதில் கொட்டி பாகத்துக்கு தக்கன உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் கொதி வந்தது சிம்மில் வச்சிருவேங்க. சிம்மில் வச்சு ஒரு முக் ஒரு வே கொதிச்சு நல்லா வெந்துக்கிட்டு வரும்போது தேங்காய் பாலை ஊற்றி ஒரு கிண்டி கிண்டிட்டு மூடி வச்சிருப்பேன், சிம்மிலே வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் அது ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்தா இந்த மாதிரி வந்துடும்.
இந்த மாதிரி நெய்ச்சோறு ரெடி.
நெய்ச்சோறு இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ஆனால் நல்லா இருக்குங்க. சோறு ஒத்த ஒத்தையா இங்க இருங்க, உன்னோட ஒன்றா ஒட்டா கட்டியெல்லாம் இருக்காது.
ம் ம்
எடுக்கிறதெல்லாம் கட்டியா வந்தா எப்படி கட்டியில வருங்க? ஆனால் கட்டி இருக்காதுங்க, நெசமா.
கட்டி இருக்காது, கட்டி இருக்காது.
அங்க இருங்க, நெசமா கட்டி இருக்காது, நல்லா டேஸ்டா இருக்கும்.
ம்
தண்ணி விட்ட மாதிரி இருக்காது, சாயந்தரம் வரைக்கும் கெடவும் கெடாது. இதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு செய்யறவங்களும் இருக்காங்க.
ரைட்.
நாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுல போட மாட்டோம்.
ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இந்த வைக்கிற கிரேவிக்கு போடுறதுனால.
அது எல்லாரும் போடுறதுதான். ஆனா இருந்தாலும் சோத்துக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறவங்க இருக்காங்க. நான் அதுல சேர்த்துக்கிறது கிடையாது, போடுறது கிடையாது. தேங்காய் பால் மட்டும் ஊத்திக்குவேன், நல்லா இருக்கும்.
ஓகே
தேங்காய் பால் ஊத்தாமலும் வைக்கலாம். பிடிச்சா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே.
நானும் நாலு டைம் வைக்கும்போது வீடியோ எடுக்க ஆள் இருந்தா உங்களுக்கு அப்படியே லைவா காமிச்சிருப்பேன். வீடியோ எடுக்க ஆள் இல்லாதனால நான் காமிக்க முடியல, தப்பா நினைச்சுக்காங்க. இப்ப நான் சிக்கன் கிரேவிக்கு எண்ணெயை ஊத்தி பட்டை சோம்பெல்லாம் போட்டு கொஞ்சம் கிராம்பு பொடியெல்லாம் போட்டு பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயத்தெல்லாம் போட்டு வதக்கி விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வதக்கி விட்டு தக்காளி போட்டு வதக்கி விட்டுருக்கேங்க. தக்காளி ஒன்று தான் எடுத்து போட்டிருக்கேன், வதக்கிருக்கேன்.
ஏம்மா பொறுமையா சொல்லுமா, இது ஒரு நிமிஷம் வீடியோ இல்லம்மா, லென்த் வீடியோ, அதை பொறுமையா சொல்லு.
ஆஹ் வதக்கி விட்டுருக்கேன். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சிக்கன்ல நல்லா மஞ்சள் பொடி போட்டு கழுவிட்டு மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லேசா தயிர், கரம் மசாலா பொடி இதெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி ஒரு அரை மணி நேரம் ஆச்சு இதுல வச்சு.
ம்.
ஏன்னா அதுல உப்பு மிளகு இதெல்லாம் சாரட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் வச்சிருக்கேன்.
ஓகே.
அப்ப நம்ம இப்படி குழம்பு வச்சோம்னா அந்த குழம்புல இருக்க கறியில வெள்ளை கலர்ல இருக்காது, கொஞ்சம் மசாலாலாம் சார்ந்து நல்லா இருக்கும்.
ம்.
ச- எடுத்து சாப்பிடும்போது சாஃப்டாவும் இருக்கும். அதனால கொஞ்சம் அப்படி தயிர்லாம் ஊத்தி பிசைஞ்சு வச்சிருக்கேங்க.
ஓகே.
இதை பொரிக்கிறா இருந்தாலும் பொரிச்சுக்கலாம் அப்படியே. ஓகேங்களா?
கிரேவி வைக்கிறா இருந்தாலும் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். ம் okay.
okay, Super super super. அப்ப எனக்கு டிஃபனுக்கு என்ன வச்சிருக்கிறீங்க?
உங்களுக்கு காலையில இங்க பாருங்க இட்லி இருக்குதுங்க.
ம். ஓ
இட்லி இருக்கு. நாங்களாம் இட்லி சாப்பிட்டோம்.
ரைட்டு.
இட்லி இருக்கு.
ஆ ரைட்டு.
அப்படி இட்லி வேண்டாம்னா மாவு இருக்கு, தோசை, தக்காளி சட்னி இருக்கு.
மாவு இருக்கு, தோசை ஊற்றணும்.
இவங்க எதுவுமே சாப்பிடலைன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு எங்கடாப்பா கொலக்கட்டை
அது அங்கே இருக்கு. கொழக்கட்டை வாங்கிட்டு வந்துட்டேன் பிரசாதம்.
அது போய் காமிச்சிடுவாங்க.
ம், காமிச்சிடவா?
ம்
இதுதாங்க கோயிலில் கொழக்கட்டை பிரசாதம்னு சொன்ன பார்த்தீங்களா? இது இப்படித்தான் இருக்கும் கோயிலில் பிரசாதம். ப பத்து கொழக்கட்டை தருவாங்க, நூறுரூவா. அதுக்கு யார் பேர்லையாச்சும் நம்ம யார் பேரில் அர்ச்சனை பண்ணுறோமோ அவங்க பேரில் அவங்க நட்சத்திரத்திலே போட்டு தந்துடுவாங்க. சீட்டு போட்டு நம்ம அங்கே வாங்கிக்கிடணும், அவ்வளோதான்.
ஆமா ஆமா ரைட்டு.
ம்.
இன்னைக்கு சாப்பாடு பார்த்துருப்பீங்க. காலையில டிஃபன் என்னன்னு பார்த்துட்டீங்க. மத்தியானத்துக்கு சாப்பாடு இதுதான். இதுதான் நைட்டுக்குமே இருக்கும். நைட்டுக்கு வந்து தோசை வேணும்னாலும் ஊத்திக்கலாம், இந்த சோறு வேணும்னாலும் இருக்கும், அதே சிக்கன் கிரேவி இருக்குங்க. தோசையோ சோறு அது அவங்க சாய்ஸ். ஓகேங்களா? முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னு நீங்க பாத்துட்டீங்க. நம்ம நாலஞ்சு கமாண்டுகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கு. அதனால முத்து உள்ள வரட்டும். ஓகேங்களா? வாங்க. இன்னைக்கு நான் கொண்டையை போட்டுக்கிட்டு என்னமோ மாதிரி இருக்கேன், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
எங்கே வரோம்? ஐயோ,
பல சட்டை இருக்கிறேன். அப்புறம் நீ உங்கள்கிட்ட கேட்குறோம், எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, மத்தியான சாப்பாடுலாம் முடிச்சிருப்பீங்கன்னு நம்புவோம்.
ஆமாம்,
ஆஹ்
இல்லை கிளார் அடிக்குது, அதனால தான் அந்த பக்கம் போட்டுனேன்.
ஆ ஆ ஆ
ஓகேவா? ம், ஓகே. கேள்வி கேட்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அது என்ன கேள்வின்னா சொல்லிடுறேன். ஆர்எஃப்எஸ்ஏ எம் ஃபோர் என் அப்படின்ற இதுலேருந்து ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க. வணக்கம் சாந்தாக்கா, நேற்று இரவு முழுவதும் உங்கள் காதல் கதை பகுதி முழுவதும் பார்த்து விட்டேன். என் கண்கள் இரண்டும் குளமாகியது. சாந்தாக்கா உங்களை கட்டிப்பிடித்து அழ வேண்டும் என்று தோன்றுகிறது. அண்ணனுக்காக எவ்வளவு வலிகளை தாங்கினீங்க ராஜா அண்ணா. இனி ஒரு நொடி கூட அக்காவை பிரிஞ்சிடாதீங்க. நீங்கள் இருவரும் இணைந்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன்.
நன்றி.
அக்கா அண்ணா, என்னோட கமெண்ட்டுக்கு லைக் மட்டுமே போட்டு விடாமல் பதில் அனுப்புங்கள், அப்போதுதான் ரிலாக்ஸா இருப்பேன் எனக்கு அப்படின்னு இருக்கிற.
இந்த பதில் எப்படின்னு சொல்கிறேன், நான் அதிலே ஒரு ரெண்டு ஹார்ட்டெல்லாம் போட்டிருக்கேன். இருந்தாலும் நான் உங்களுக்கு வீடியோவாக சொல்கிறேன், அழுகாதீங்க. நாங்கள் லவ் பண்ணும்போது கஷ்டப்பட்டோம். அதாவது எந்த ஒரு வேலை பார்க்கும்போது அந்த வேலைக்கான கஷ்டங்கள் கண்டிப்பா இருக்கும். அது மாதிரி காதல்ல சொல்லவே வேண்டாம். அடி, மிதி, உத, எதிர்ப்புகள் பல விஷயங்கள்லாம் கடந்து வந்தது தான் காதல். ஆஹ் அப்படித்தான் எங்க காதலை மட்டும் அதில் விதிவிலக்கா என்ன, அப்படித்தான் நிறையா நடந்துச்சு.
<laughs>
இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து நாங்கள் சந்தோஷமா இருக்கோம். அந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் அழுதுறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் அழுகிறவங்க எல்லாரும் நினச்சிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று, இப்போ என்னை முத்து சந்தோஷமா வச்சுருக்காங்க, நானும் முத்து சந்தோஷமா வாழ்கிறோம். ஸோ உங்கள் பார்வைக்கு நாங்கள் இப்போ நல்லா இருக்கிறத பார்த்துட்டு தான் எங்களோட கஷ்டங்களை போய் நீங்கள் பார்க்க போறீங்க.
ஆமா ஆமா.
அது யாருக்கும் நடக்காது. அது இப்போ நான் நல்லா இருக்கேன், ஆனால் நான் கஷ்டப்பட்டதை நான் வீடியோவை எடுத்திருக்கேன் பாருங்கன்னு சொல்கிற ஒரு தருணம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
<laughs> அப்படி இது ஒரு இவங்களுக்கும் சேர்த்து சொல்லிடு, ஏன்னா இவங்க ரிப்ளை பண்ண சொல்லியிருந்தாங்க, நம்ம வீடியோல ரிப்ளை சொல்லிடலாம்.
ஆ இவங்களுக்கு நன்றிங்க, இவங்களுக்கு நன்றி.
பேர் வந்து லக்ஷ்மி கிருஷ்ணன். ம்.
நான் அடுத்தவங்களுக்கு சொல்லுங்க.
லக்ஷ்மி கிருஷ்ணன் அப்படின்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Santha you are really great. உங்களின் மலரும் நினைவுகள் இருபத்தாறு எபிசோட்ஸும் கண்டேன். ஒரு வேதனையான மூவி பார்த்த அனுபவம். மேலே நீங்கள் பார்த்த கைத்தட்டல் இமோஜி, இந்த கைத்தட்டல்கள் சாதாரணமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டவை அல்ல. உங்களின் கண்ணீர், உங்கள் உழைப்பு, உங்கள் பாசம், உங்கள் தைரியம், உங்கள் அன்பு, பிடிவாதம், உங்களின் இன்னோசென்ட், உங்களின் சாதனை, உங்களின் ஹெல்பிங் டெண்டன்சி, உங்களின் பொறுமை, இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம்.
ஓ
இவை அனைத்திற்கும் கிடைத்த பரிசாக வைத்துக் கொள்ளுங்கள். என்னால் இப்போதைக்கு கைத்தட்டல்கள் மட்டுமே கொடுக்க முடியும். உங்களை நான் வாழ்நாளில் சந்தித்தே தீரணும். நிச்சயம் சந்தித்தே தீர்வேன், சந்திப்பேன்.
நன் நன்றி நன்றி
இது நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நான் கொடுக்கும் அரவணைப்பு. இது என் பாசத்தை தெரிவிக்க ஆஹ், உங்கள் வாய்ஸ் மெசேஜுக்காக நான் காத்திருப்பேன். பேசி அனுப்புங்கள். ராஜா சார் சொன்னார், நீங்கள் அந்த வீடியோஸ் பார்க்காமலே சாந்தா மேலே இவ்வளவு அன்பு காட்டினா நீங்க அந்த வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க, இன்னும் சாந்தாவை பிடித்து போகும் என்று சரியாக சொன்னார். அது மிக சரியே. Hats off salute Santha.
நன்றி நன்றி
இதற்குத்தான் நான் உங்களுக்காக யாரும் கொடுக்காத பெயராக மனோரமா என்ற பெயரை வைத்தேன் சாந்தா. மனோரமா சாதாரண நடிகை அல்ல, உலகம் போற்றும் நடிகை. அதுபோலத்தான் நீங்களும் உலகம் போற்றுபவராக நிச்சயம் வருவீர்கள். என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு மெசஞ்சர்ல சொல்லியிருக்கிறாங்க.
நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க. அதாவது என்னோட காதலுக்காக நான் போராடினது உங்க மனசுல ஆழமா பதிச்சிருக்கேன்னு நினைக்கும் போது
அதாவது அப்படி கிடையாது. அவங்க நினைக்கிறது என்னன்னா, ஒரு பெண், எத்தனையோ பெண்கள் வந்து குடும்ப சூழ்நிலைகளுக்காக ஆஹ் சரி ரைட்டு, குடும்ப இப்ப அப்பா அம்மாளுடைய ஆஹ் சரி நான் ஒரு எப்படினாச்சும் ஒரு அன்பு கோரிக்கைக்காக நான் அந்த மாதிரி செத்துருவேம்மா, குடும்ப மானத்தை போற்றிடாதம்மா, அப்படிமா இப்படிமான்னு ஆண்களை வந்து மடக்கிறது கிடையாது. மடக்கிறது கம்மி. இப்ப என்ன என்னைய ஆண்கள் குடும்பத்துல வச்சு சொல்லி வச்சிருந்தாலும் நான் அப்படி விலகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஆண்களை வந்து மிரட்டுறது கம்மி, பெண்களை மிரட்டுவதும் அதுக்கு அவங்களுடைய ஆசைக்கு இணங்க வைப்பதும், அதாவது அப்பா அம்மா வந்து இல்ல நான் சொல்ற பையனை தான் நீ கட்டணும், உங்க காலில் விழுறேமா, நீ பண்ணிமா, குடும்பமானத்தை போய்க்கிறாதமான்னு சொன்னோன்னு பெண்கள் மனசு சீக்கிரம் கரைஞ்சிருது. அந்த மாதிரி ஒதுங்கி தன்னுடைய வலிகளை தன்னுடைய உணர்வுகளை மறைச்சுக்கிட்டு குடும்பத்துக்காகவும் பாக்கி உள்ளவங்களுக்காகவும் அவங்க வேற வாழ்க்கையை ஏற்படுத்திக்கிட்டு போறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற இந்த உலகத்திலையும் அப்படி இருக்கிற காலகட்டத்திலையும் தனி வந்து தனி ஒரு பெண்ணா யாருடைய சப்போர்ட்டும் இல்லாம போராடி ஆஹ் எனக்கு நான் ராஜாவைத்தான் ராஜா கூட ராஜாவை தான் கட்டணும், ராஜா கூட தான் நான் வாழணும், இல்லாட்டி நான் சன்னியாசியா போகணும்னு நீ முடிவெடுத்த பத்தியா, அந்த ஒரு போல்டுனஸ்க்கும் அந்த ஒரு பிடிவாத குணத்துக்கும் அந்த ஒரு தைரியத்துக்காக தான் இத்தனை பேர் உன் மேல இவ்வளவு பாராட்டுக்கள். ஓகேவா?
நன்றி நன்றி நன்றி.
அதுக்காக இப்ப வந்து உலகத்துல யாரும் பண்ணாத சாதனை நீ பண்ணிட்டன்றது அர்த்தம் கிடையாது. இருந்தாலும் இருக்கு இவ்வளவு நான் எங்களால வந்து இப்போ ஒரு ஒரு என்னைய எடுத்து வச்சுக்க, இப்ப என்னால எங்க அப்பா அம்மா தட்டிட்டு உன்னால வர முடியல பத்தியா, என்னால முடியாததை நீ செஞ்சிருக்கிற அப்படின்றது வந்து நான் உன்னை பாராட்டுவேன். அதுதான் அவங்க செஞ்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஆஹ் அதுக்காக உன்னை வந்து குறைச்சும் நான் மதிப்பு போடல. ஆஹ் நீ வந்து உண்மையிலே சாதனை பெண் தான். ஓகேவா?
சரி சரி. ஆ ரொம்ப புகழாதி எல்லாரும், எனக்கு வெக்க வெக்கமா வருது.
உம் வெக்க வெக்கமா வருதே பகவானே.
ஆ ஆ திருப்பி உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றிங்கிற ஒரு வார்த்தை தாங்க என்னால சொல்ல முடியுது. நன்றி நன்றி. என்னைய முழுசா புரிஞ்சுக்கிட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. என்னதான் நீ லவ் பண்ணாலும் நீ வேற கல்யாணம் பண்ணிட்ட அப்படின்லாம் யோசிக்காம என் ஸ்தானத்துல இருந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க பாத்தீங்களா, அதுக்கு தான் ரொம்ப நன்றி. நான் என்னோட ஒரு எப்பவுமே நான் என்னைய நினைச்சே அசிங்கப்படுறது ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான். ஆஹ் அது அந்த அந்த விஷயத்துக்கு மட்டும்தான். அது நான் முடிஞ்ச மட்டும் நான் போராடினேன். போராடிட்டு இருந்தாலும் அது எங்க பேரண்ட்ஸு எல்லாரும் சொல்ல கொஞ்சமாவது ஒரு திசை திருப்பல்னு சொல்லி ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா. என்னதான் ஸ்க்ரூவை வச்சு டைட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் ஒரு நேரமாக அந்த நெட்டு ஒன்று டறக்குன்றோம். அந்த மாதிரி ஆனதுல தான் எனக்கு அந்த இதெல்லாம் நடந்த ஆரம்பிச்சிச்சு. ஆனா அதுக்கப்புறம் எனக்கு போலியா நடிக்க தெரியல, போலியான வாழ்க்கை வாழ முடியல என்னால. அதனால நான் அதுல இருந்து விடைபெறத்தான் முடிவு பண்ணேன். முடிவு பண்ணதுனாலதான் இந்த போராட்டங்கள்லாம் நடந்துச்சு. அதை போனது போட்டும். ஆனா அதை பத்தி என் முத்து இந்த செகண்ட் வர ஒரு வார்த்தை கூட கேட்காத ஒரு ஆண்மகன் இந்த உலகத்துல இருக்காங்களா? பழைய இப்ப அதாவது நம்மளோட ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதை சொல்லி காமிச்சு குத்தி காமிச்சு சண்டை போடுற ஃபேமிலி, ஹஸ்பண்டு, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். என்னைய சுத்தி இருக்கவங்களும் சரி, என் தங்கமும் சரி, ஆஹ் ஒரு செகண்ட் கூட என்னைய இந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்டதே கிடையாது. நீ எப்படி இருந்த அப்படின்னு கூட என்னை கேட்டது கிடையாது. காரணம் என் மேல அவருக்கு இருக்கிற நம்பிக்கை, என் மேல இருக்கிற அவருக்கு லவ். இந்த மாதிரி ஒரு மனுஷன் கிடைக்க இத இது என்னங்க, எத்தனை வேணா போராடலாங்க. போராடினாலதானங்க அப்படி கிடைச்சிருக்கிறாரு.
சோ ம் சரி ஓகே, நம்மள நம்மளே புகழ்ந்துகிட்டு இருக்கிறது போதும்.
ஆஹ் இல்ல நெசமாத்தான் நான் சொல்றேன். இப்ப சாதாரண நீ என்னடி குழம்பு வைக்கிற, நீ என்ன குழம்பு வைக்கிற, எங்க அம்மா அப்படி வச்சாங்க, அந்த இடத்துல நோஸ் கட் பண்றவங்க இருக்காங்க. அதுக்காக உன் புருஷன் அப்படி எல்லாம் சொல்லலையான்னு கேட்காதீங்க. இப்பவும் சொல்றேன், என் வீட்டுக்காரர் என்னைய காம் அதாவது வீடியோவுக்காகவும் காமெடிக்காகவும் சொல்ற ஒரு ஜோக் வந்து அது ஜோக்கு தான். நிஜ வாழ்க்கையில என் தங்கம் உப்பு கூடி போனா கூட ஒண்ணுமே சொல்லாம சாப்பிடுறவங்க தான் எங்க வீட்டு மூணு பிள்ளைங்களுமே.
கண்டிப்பா.
அது பக்கத்துல இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். ஆஹ் அதுக்குமே ஒரு குடுப்பனை வேணும், உண்மைதான். நிறைய பேரு உங்க வீட்டுல இருந்து நீ என்னத்தை கொண்டு வந்துட்ட, உங்க வீட்டுல இருந்து நீ என்ன வச்சிருக்க, நீ அப்படி வாழ்ந்தவ தானே, இப்படி இருந்தவ தானே, இப்ப என்ன ரொம்ப இது பேசுற அப்படின்லாம் சொல்லி காமிக்கிற இந்த உலகத்துல ஆஹ் எதையுமே சொல்லி காமிக்காம பேசக்கூடிய ஒரு கேரக்டர்னா அது என் முத்துதாங்க. ஆஹ் அதனாலதாங்க திவஸ் ஒவ்வொரு நாளும் கூடும்போது கூடும்போது உங்களுக்குள்ள எப்படி இந்த லவ் குறையாம இருக்கு, எப்படி அப்படியே இருக்கீங்க, இந்த லவ் பண்ண நாள்ல இருந்து இத்தனை வருஷமா அப்படியே இருக்கீங்கன்னு கேட்டவங்களுக்கு என்னோட பதில் இதுதான். ஒவ்வொரு நாளும் ஒன்னொன்னு என் முத்துக்கிட்ட இருந்து நான் புதுசா பாக்குறேன்.
அது வந்து எனக்கு அவர் மேல இன்னும் அதிக லவ்வை தான் கொடுக்குது. அந்த மாதிரி எல்லா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் ஒவ்வொரு நாளும் உங்க மனைவிக்கு அன்பை கொடுங்க. நீங்க கொடுக்குற அன்புல அம்புட்டு அடிக்ட் ஆகி காலில் கிடக்கணும் என்னைய மாதிரி.
<laughs>
ஓகேங்களா? சரி, ஓகே, நன்றிங்க. என்னை புரிஞ்சுக்கிட்ட அனைத்து உள்ளங்களுக்கும், எங்க மேல பாசம் வச்ச அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
பின்ன கேத்ரின் கேத்ரின் அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க, சாந்தா எங்க கிட்ட பணமே இல்லை, நாங்களும் இப்படி லோன் வாங்கி தான் வாங்கலாம் வீடுன்னு நினைச்சோம், இப்ப வாங்காட்டா பத்து வருஷத்துக்கு அப்புறம் வீடு இதை விட ரேட் அதிகமாகுதுமேமா, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க.
ஏங்க நீங்க பத்து இப்ப அப்படி சொல்றீங்களே, இப்ப ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வாங்குற இடத்த நீங்க பத்து வருஷம் கழிச்சு லோன் அடைச்சிட்டு திருப்பி பார்க்கும்போது எத்தனை இழந்திருப்பீங்கன்னு நான் சொல்றேன். நிம்மதியை இழந்திருப்பீங்க. ஒரு ஓடி ஓடி உழைச்சு ஓய்வாயிருப்பீங்க. ஆஹ் பேருக்கும் புகழுக்கும் நம்ம வீட்டை வாங்கி வச்சுட்டு அது பின்னாடி விலை போகும்னு சொன்னா நீங்க இங்க கட்டின கடனை விட டபுள் மடங்கு போயிருக்காது. இங்க நீங்க ஐம்பது லட்சம் வாங்கினா ஒரு எழுபது லட்சமாவது நீங்க குறைஞ்சபட்சம் கட்டணும். வட்டி இன்ட்ரெஸ்டோட ஒரு ப கூட தான் கட்டணும். அந்த ப அந்த கூட காசு தான் வந்திருக்கும். அப்படியே பத்து வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா நீங்க கூட இங்க வட்டிக்கு கொடுக்குற காசு தான் இங்க வந்திருக்கும். அதை வந்து கடன் இல்லாம வாங்கிடலாம், நம்ம நிம்மதியா வாங்கிடலாம்.
கண்டிப்பா
புரியுதுங்களா? நீங்க பத்து வருஷம் கழிச்சு வாங்கும்போது நம்ம கை காசை போட்டு வாங்கிடலாம்னு நான் சொல்ல வரேன். அடுத்து வாங்கினதுக்கு அப்புறம் கடை இல்லாம வாழலாம். கடை இல்லாத வாழ்க்கை இல்ல. கடை வாங்கணும், வாழ்க்கைக்கு கொஞ்சமாவது கடை வாங்கினா தான் நம்ம முன்னோட்டு போக முடியுது. அதாவது நாங்க குறிப்பா சொல்றது இதுதான், அளவுக்கு அதிகமான கடனை வாங்கி அவஸ்தையை உண்டு பண்ணிக்காதீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் நம்மளால ஒரு ஒரு கடை வாங்கினோம்னா நம்ம அந்த கடனுக்கு நாளைக்கு நமக்கு இன்னைக்கு இருக்க ஆரோக்கியம் நாளைக்கு இருக்காது. நம்மளோட வருஷங்கள் போகுனதோறும் வயசுகள் கூடுனதோறும் ஆரோக்கியங்கள் குறையும். ஒன்னும் ஆகாதிரி தங்க, நான் சிம்ல தான் வச்சுட்டு வந்திருக்கேன்.
ம், ம்.
ஆரோக்கியங்கள் குறையும். அதனாலதான் நான் சொல்றேன், ஆஹ் இன்னைக்கு டக்குன்னு ஏதாவது ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீடு வாங்கியிருப்போம், அந்த வீட்டு மேல கடை இருக்கும், பிள்ளைங்களால அந்த கடனை கட்ட முடியாது. அதுக்கப்புறம் பிள்ளைங்க கஷ்டப்படுவாங்க. திருப்பி எனக்கு ஒண்ணுன்னா எங்க முத்து கஷ்டப்படுவாங்க, எங்க முத்துக்கு ஒண்ணுன்னா நான் கஷ்டப்படுவேன். அது அவங்களோட தீர போறது கிடையாது. இந்த கடன் இருந்துச்சுன்னா எந்த ஒரு வருமானம் வந்தாலும் உங்கள்கிட்ட பத்து ரூபா கடை இருந்துச்சுன்னா மேக்சிமம் அஞ்சு ரூபா கடனை கட்டிட்டு அடுத்த செலவு பண்ணுங்கன்னு தான் நான் சொல்ல வர்றேன். ஆஹ் நாங்க அப்படித்தான் இருக்கிறோம். அதனாலதான் கடன் இல்லாத வாழ்க்கைன்னு இப்ப எங்களுக்கு இருக்குங்க, கடை இல்லாமலாம் இல்லை. ஆனா எங்களுக்கு வர்ற வருமானத்தை நாங்க செலவை குறைச்சிக்கிட்டு கடனை தான் கட்டுவோம். கடனை கட்டிட்டு தான் அடுத்த எக்ஸ்ட்ரா வேலைக்கே நான் தொடங்க ஆரம்பிப்போம். அந்த மாதிரி தான் உங்கள்கிட்ட சொல்றேன். கடனை வச்சுக்கிட்டு நீங்க செய்யாதீங்க. பத்து வருஷம் கழிச்சு உங்க கையில ஒரு ஐம்பது லட்சம் ஆயிரும். ஒரு முப்ப- இருபத்தஞ்சு முப்பது ரூபா வச்சு பாத்தீங்கன்னாலுமே பத்து வருஷத்துக்கு பக்கம் பாத்தீங்கன்னா முப்பது லட்சத்துக்கு மேல கிடைச்சிரும். உங்க கையிலே ரொக்கமா இருக்கும். இப்ப நீங்க கையில ஒரு பத்து லட்ச ரூபா வச்சிருக்கீங்கன்னு சொன்னா நாற்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு ஈஸியா கிடைக்குங்க பத்து வருஷம் கழிச்செல்லாம்.
கண்டிப்பா.
நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அக்கறைக்கு இக்கறை பச்சைங்கிற மாதிரி லோனு வாங்கினா ஈஸி தான், நம்ம அடைஞ்சு போயிரும்லாம் நினைப்பீங்க. அது ரொம்ப கஷ்டங்க. ஆஹ் முடியாம படுத்தா கூட நிம்மதி இருக்காதுங்க நமக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்காக சொல்றேன்.
லோனு அதுக்காக அதாவது லோன் வந்து நம்மளுடைய தேவைக்கு ஒரு ஐம்பது லட்சம் வேணும்னா நீங்க ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் ஒரு இருபது லட்சம் ரூபாய்க்குள்ள நீங்க லோன் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சுமை குறையும். நீங்க ஐம்பது லட்சமுமே நீங்க லோன் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அது உண்மையிலே உங்களை ஒரு அதாவது தலையில வந்து நல்லா இருக்கிற தலையில ஒரு பெரிய பாறாங்கல்ல தூக்கி தலையில வச்சுக்கிற மாதிரி தான். அப்புறம் நமக்கு வந்து பெரிய ஒரு இது இருக்கும். அதுக்காக நம்ம வந்து பேங்க்ல கொடுக்குற லோனுகளையோ
என்னைய கேட்டீங்கன்னா ஒரு எழுபது லட்சம் பட்ஜெட் இருக்கா, முப்பது லட்சம் கடை வாங்குறதே பெருசுதான். அதுவே ரொம்ப பெருசுன்னு தான் யோசிக்கணும். அப்புறம் கடை வாங்கையிலே நம்ம என்ன யோசிக்கணும், என்ன யோசிக்கணும்னா நாளைக்கு ஒண்ணுன்னா அந்த முப்பது லட்சத்துக்கு ஏதாவது பொருளை வித்து கொடுக்க முடியுமான்னு யோசிக்கணும். அந்த மாதிரி பொருள் இருந்துச்சுன்னா நம்ம அந்த கடை வாங்கலாம். இல்லைன்னா நம்ம கம்மியா தான் வாங்க பார்க்கணும். நம்மகிட்ட இருக்கிற காசுக்கு தக்கன ஒரு வேலைகளை பார்த்துட்டு பாக்கி காசு சேர வெட்டி அடுத்த வேலைகளை பார்த்துக்கலாம்னு சொல்றேன்.
இன்னொன்னு சொல்லிக்கிறேன். என்னன்னா பேங்க்ல லோனு கொடுக்குறவங்க, பேங்க் லோன் என்னம்மா பேங்க் லோன் வாங்குறது இதை எல்லாமே வந்து நம்ம குறை சொல்றோம்.
ம் பேசுங்க.
ஆஹ் அப்படி பேங்க்ல லோனே வாங்காதீங்க, நம்ம வந்து லோனே வாங்காதீங்கன்னு சொல்லல. பொதுவா யார்ட்டையும் கடனே வாங்கி செய்யாதீங்கன்னு தான் நம்ம சொல்றோம். கையில உங்ககிட்ட காசு இருந்துச்சுன்னா நீங்க கட்டுவீங்கன்னா, காசு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, கடன் உடனே வாங்கி தானே கட்டணும். நாங்க கடனே வாங்காத, எங்களுக்கும் கடன் இருக்கு, நாங்களும் கடன் வாங்குறது தான். ஆனா என்னன்னா அளவுக்கு உங்களுடைய தேவை வந்து ஒரு ஐம்பது ஒரு அதான் நான் சொல்றேன், ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போறீங்க, ஒரு வீடு கட்ட போறீங்க அப்படின்னா ஒரு இருபது லட்ச ரூபா கடனோட நிறுத்திக்கங்க, ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா கடனோட நிப்பாட்டிக்கங்க. பாக்கி உள்ள காசை நீங்க கையில வச்சுக்கோங்கன்னு தான் நம்ம சொல்றோம். மொத்தமே நீங்க கடன் வாங்கி கட்டிட்டீங்கன்னாக்கா நீங்க அப்புறம் வாங்கி அந்த வீடு வந்து உங்க உங்க வீடு கிடையாது. அது நீங்க யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்களுடைய வீடு தான் அது. அது வரைக்கும்.
இல்ல பேங்குக்காரவங்க அப்படி சொல்றாங்கன்னா பேங்குக்காரவங்க நமக்கு சும்மா டக்குன்னு எல்லாம் கடன் கொடுத்துட மாட்டாங்க. நம்ம பேரன் முப்பாட்டன்ல இருந்து லிஸ்ட் எடுத்து தான் கடன் கொடுப்பாங்க. ரெண்டாவது நம்ம வாரிசான எல்லாரையும் கையெழுத்து போட சொல்லி தான் நமக்கு கடன் கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
அதுல என்ன காரணம்னா நமக்கு ஏதாவது ஒண்ணுச்சுன்னா நம்ம வாரிசான அவங்கள சேர்ந்தது அப்படிங்கிறதுக்கு தான் அவங்க சைன் பண்றாங்க. அவங்க ஒண்ணும் சும்மா எடுத்தவங்க ஒருத்தவங்க நமக்கு கடன் கொடுக்க போறது கிடையாது. நிறைய ரூல்ஸ் எல்லாம் செஞ்சுட்டு தான் நமக்கு கடன் கொடுப்பாங்க. அவங்க கொடுக்க போற இருபது லட்சமோ பதினஞ்சு முப்பது லட்சத்துக்கோ அவங்க நிறைய செக்யூரிட்டி இதெல்லாம் பார்த்துட்டு தான் நமக்கு கொடுப்பாங்க.
ஏன்னா அது வந்து அவங்க கையில இருந்து எடுக்க கொடுக்க போறது, அதாவது பேங்க்ல இருந்து மொத்த கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்கறதுனால அப்ப அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அதான்.
ஆமா.
அவங்க வந்து எல்லாமே பே பேசி கரெக்டான, இப்போ ஒரு ஐம்பது லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டி இருந்தா அதுக்கு ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
ஆஹ்
நாளைக்கு ஒரு ஜப்தியே பண்ணினாலும் அவங்க இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி இருக்குதா அப்படின்றத பார்த்துட்டு தான் கொடுப்பாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் சொல்றேன்.
அத அதத்தான் நான் சொல்றேன். நம்ம கடை வாங்குறவங்களே நம்ம கடை நமக்கு கடன் கொடுக்குறவங்களே அத்தனை செக்யூரிட்டி பார்த்து தான் நமக்கு கொடுக்கும்போது நம்ம கடை வாங்கும்போது நம்மளால அடைக்க முடியுமா, நமக்கு நீங்க பாத்துக்கங்கன்னு நான் சொல்ல வரேன்.
அந்த செக்யூரிட்டி நீங்க பாத்துக்கங்கன்னு தான் சொல்றோம், அவ்வளவுதான்.
நமக்கு ஒண்ணுன்னா ஆஹ் நமக்கு பின்னாடி அடைக்கிறதுக்கு சந்து கரெக்டா இருக்காங்களான்னு பாத்துக்கிட்டு கடை வாங்கிக்கோங்க. ஆஹ் அதிகமா கடை வாங்கி கஷ்டப்படாதீங்கன்னு நான் சொல்ல வந்தேன், அவ்வளவுதான்.
அதான் அப்ப என்னடா அண்ணனும் அக்காவும் ஆஹ் ரொம்ப பயமுறுத்துறாங்க, என்ன மாதிரி அவங்க வீட்டை சொந்த வீட்டை கட்டி சொந்த வீட்டுல இருக்கிறனால பாக்கி உள்ளவங்களும் சொந்த வீடு வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்ற மாதிரிலாம் கிடையவே கிடையாது.
மத்தபடி
சொந்த வீடு ஒவ்வொரு நம்ம உறவுகள் எல்லாரும் வாழ்நாள்ல ஒரு லட்சியம்னாக்க சொந்த வீட்டுல போய் இருக்கணும்ன்றதான் நம்மளுடைய ஆசை, லட்சியம் எல்லாமே இருக்கும். ஆனா அதை வந்து கடன் வாங்கி வாங்கி தேவையில்லாத ஒரு மனக்குழப்பத்திலே போய் சொந்த வீட்டுல இருந்துகிட்டு நிம்மதி இல்லாம இருந்தா அது எதுக்குங்க? வாடகை வீட்டுல இருந்தாலும் காவைத்து கஞ்சினாலும் கடன் இல்லாம குடிக்கணும்னு பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி அதிகமா கடன் வாங்கி மாட்டிக்காதுன்னு தான் நம்ம சொல்றோம். அதைப்படி வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருந்தீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் தான். நாங்க நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னா எங்க வீடியோ பாப்பீங்க, சிரிப்பீங்க. சங்கடத்தோட இருந்தாக்க உங்களுக்கு போன் பார்க்கவும் தோணாது, உங்களுக்கு போனும் பார்க்க மாட்டீங்க.
அப்படின்ற பட்சத்துல எங்களுக்கு எங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி நீங்க சந்தோஷமா இருக்கிறது மட்டும்தான். நாங்க சந்தோஷமா, நீங்களே நிறைய தடவை சொல்லியிருக்கிறீங்க, அண்ணா அக்கா நீங்க சிரிச்சுக்கிட்டே பேசுனாங்க எங்களை அறியாம நாங்களே சிரிச்சிடுறோம், நீங்க அழுதுகிட்டே வீடியோ போட்டா எங்களை அறியாம நாங்களே அழுதுறோம். அது மாதிரி நாங்கள் இப்ப அதாவது எங்க எங்களால முடிஞ்ச ஒரு அட்வைஸ் சொல்லும் போது சரி அது அக்கா அண்ணன் அக்கா சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம செஞ்சு பார்ப்போம்னு ஒரு நாலு பேர் செஞ்சாலே எங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷம் தான். ம்
அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏக்கா நாய்க்குட்டிகள் எல்லாம் கொண்டு போய் கொடுக்க போறீங்க, நீங்களே வளர்க்கக்கூடாதான்னு. இல்லைங்க, பதினோரு குட்டிகள் சின்ன குட்டிகள் இருக்கு, ஆறு குட்டிகள் பெரிய குட்டிகள் இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம வளர்த்தோம்னா சுத்து வட்டாரத்துல இருக்கவங்களுக்கு நைட்டு ரொம்ப தொந்தரவா இருக்கு.
கண்டிப்பா
ரெண்டாவது பதினோரு இந்த குட்டிகள் எல்லாம் பெருசாச்சுன்னா இந்த ரோட்டு வழியை யாரையும் விடாது. ஆஹ் ஒரு எப்படி சொல்றது, நமக்கு அதோட ஐயோ எப்படி சொல்றது, ஒன் பாத்ரூம் போறது இதெல்லாம் நமக்கு அந்த நாத்தம் பிடிச்சனால நமக்கு அதை ஒண்ணும் தோணாது. ஆனா வெளியில இருக்கவங்களுக்கு அது வந்து அவங்க வீட்டுக்கு நாறுதுன்னு சொல்லி இப்பவே கம்ப்ளைண்ட் வர்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ஏன்னா சுத்தி வட்டாரத்துல இருக்கவங்களாம் என் மேல பாசம் வச்சனால என்னோட பாசத்துக்கு அடிமையாகி என் மேல கோபமா இருந்தாலும் வெளியே காட்டிக்காம சேச்சியெல்லாம் சேச்சி வீட்டுல எல்லாம் ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கு.
கொஞ்சம் அமைதியா இருக்கிறாங்க, ஒரு அமைதியா இருக்கிறாங்க இருக்காங்க கண்டிப்பா. நைட்லாம் அந்த செருப்பு கிருப்பெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டுலாம் அள்ளிட்டு வந்து போட்டுரு.
ஆஹ்
சின்ன நாய்க்குட்டிங்க தானேங்க, நம்மள அதை அடிக்கவும் முடியாது. என்ன நம்ம சொன்னா தெரியுமா, பாவம் சின்ன குட்டிங்க.
அதனால நம்மளால வளர்க்க முடிஞ்ச அளவுக்கு நமக்கு வளர்க்க முடியும். அந்த அளவுக்கு எனக்கு இட வசதி எல்லாம் இல்லை.
பெருசு இங்கேயே தான் தெரிய போகுதுங்க, பாக்கி உள்ளதை நம்ம கொடுத்துதாங்க ஆகணும்.
ஆஹ் கொடுத்துதான் ஆகணும்.
வேற நம்ம அதுக்காக கொண்டு போயிட்டு எங்கேயும் தூக்கி போட போறது கிடையாது, வளர்க்கறதுக்கு தான் கொடுக்க போறோம். கடவுளேன்னு அதை எங்கிட்டாச்சும் போய் நல்லபடியா வளர்ந்தா சரி தான் நம்ம நினைக்கிறோம். ஓகேவா?
அப்புறம் நிறைய பேர் எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்னு கேட்டீங்க.
எங்கேங்க கொண்டு வந்து கொடுக்க முடியும்?
எல்லாரும் கொண்டு வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா ஸ்டேட் ஸ்டேட் விட்டு ஸ்டேட் இருக்கிறனால நமக்கு கொண்டு வந்து கொடுக்க முடியாது. நீங்க லோக்கல்ல இருந்தீங்கன்னா, அதாவது இப்படி பாட்டாவயல் இப்படி பக்கத்துல நம்பியார் ஒண்ணு இந்த மாதிரி டைப்ல இருந்தீங்கன்னா பைக்ல வந்து கொண்டு போறதுக்கு ரொம்ப பக்கமா இருக்குங்க உங்களுக்கு. ஆஹ் ரொம்ப தூரத்துல இருக்கவங்களுக்கு கொண்டு போக ரிஸ்க். அதனாலதாங்க நீங்க கேட்கிற கேள்விக்கு அந்த இடத்துல என்னால பதில் சொல்ல முடியல, தப்பா நினைச்சுக்காதீங்க. அப்படியே நாய்களை கொடுத்தா காசாக்கான்னு கேக்குறீங்க, கண்டிப்பா கிடையாது.
ஆஹா, வளர்க்கறதுக்கு தானே கொடுக்குறோம்.
தங்கங்களை கொண்டு போய் யார் வேணாலும் வளர்த்துக்கலாம், அது எல்லாமே ஃப்ரீ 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 அப்படிங்கிற மாதிரி.
நல்லபடியா வளர்த்தா சரிதான், <laughs> வளர்த்தா சரிதான், நல்லபடியா வளர்த்தா சரிதான் அப்படின்னு தான் நினைக்கிறோம். சரி ஓகே, மறுபடியும் சொல்லிக்கிறோம்.
இன்னொன்னு இருங்க, இன்னொரு ஒரு கொஸ்டின் சொல்லியிருந்தாங்க, ஞாபகம் இருக்கையிலே மறந்துடுறேன் தங்கம், ஒன்னே சொன்னே மறந்துட்டேன்.
என்னம்மா,
ஆஹ் திருக்குறள், அதாவது இங்க தமிழ் உள்ள திருக்குறள் அப்படியே இங்க மலையாளத்துல இருக்காக்கா ஸ்கூல்ல அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
திருக்குறள் இங்க கிடையாதுங்க, திருக்குறள் கிடையாது மலையாளத்துல.
ஆஹ் இல்ல எனக்கு தெரியாது, அதனாலதான் அந்த கேள்வியை மட்டும் படிச்சு வச்சேன்.
ஆஹ் இல்ல திருக்குறள்லாம் மலையாளத்துல கிடையவே கிடையாது.
ஆஹ்
அதுக்குன்னு இங்க வந்து தனி பாட்டு தான் இருக்குது. அங்கேயும் இங்கேயும் உள்ள வந்து கவிகள் எழுதின பாடல்கள் இந்த மாதிரி எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா திருக்குறள் மலையாளத்துல கிடையாது, தமிழ்ல மட்டும்தான் திருக்குறள். ஓகேவா? ம் ம்
ஓகே, முடிஞ்ச மட்டும் முடிஞ்ச கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன்.
ம் நாங்களும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், பிரகதி குட்டிக்கு பிறந்த நாளுக்கு விஷ் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் மிக நாங்க ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஆஹ் தப் அனைத்து உள்ளங்களுக்கு ஆஹ்
ஏன்னா ஆஹ் போற போக்கில் யாரோ ரெண்டு பேரும் சரி வீடியோ போடுறவங்க தானே, அவங்க பிள்ளைக்கு பிறந்த நாள் தான் நமக்கு என்னன்ட்டு போகாம ஆஹ் இப்பெல்லாம் பார்த்தாக்கா இன்ஸ்டாகிராம்ல இருக்கட்டும், ஃபேஸ்புக்ல இருக்கட்டும், இதுல இருக்கட்டும், கமெண்ட் நல்லா இரு நல்லா இரு நல்லா இருன்னு கமெண்ட் எக்கச்சக்கம் இருக்குது. அந்த கமெண்ட் பண்ணின உறவுகளுக்கும் சரி, நல்லா இருக்கட்டும்னு மனசுல அணு நினைச்ச உள்ளவங்களுக்கும் சரி,
வாழ்த்தின வாழ்த்தின உறவுகளுக்கும் சரி, இனி வாழ்த்த போற உறவுகளுக்கும் சரி, இந்த வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் சரி, ரொம்ப நன்றி நன்றி.
ரொம்ப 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 நன்றிங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.